என் இனிய உறவுகளே, நாம் இன்று 2/5/25 இருக்கின்றோம். தூய ஆவியின் துணையும் அன்னையின் துணையோடும் நாம் தினம் தொடரும் சங்கீத தொடர்ச்சி 80 789. இன்று அன்னைக்கு மலர்களை வைத்து அலங்கரிப்போம். நாம் இந்த நாள் முழுவதும் சொல்ல வேண்டியது, இறைவனின் தூய கன்னி மரியே, என் அன்னையே, என் ஆண்டவளே, என்னுடன் இருந்து என்னை வழி நடத்தியருளும். அன்னை மரியா இறைவனின் தாயாக வேண்டுமென்று தேர்ந்து கொள்ளப்பட்டவர். அன்னை மரியா பாவ மாசின்றி தூயவராய் எழுந்து வாழும் அருள் பெற்றவர். அன்னை மரியா படைப்பு அனைத்திற்கும் மேலான மகிமை உடையவராக இருக்கின்றார். நாம் இன்றைய முதல் வாசகம் 1 திருத்தூதர் பணி 5:34-42. இன்றைய வாசகம் யோவான் தூய நற்செய்தி வாசகம் யோவான் 6:1-15. அவர்களுக்கு உண்பதற்கு என்ன வேண்டும் என்பதை இயேசு முன்கூட்டியே அவர்களுக்கு அறிவித்து, சீடர்கள் அவரிடம் அறிவிக்கும்போது அவர்களுக்கு எதை கொடுப்போம், என்ன கொடுப்போம் என்று ஆண்டவர் அவர்கள் மேல் இரக்கம் வைத்து அவர்கள் தூரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று விண்ணக தந்தையிடம் ஜெபித்து கேள்வி, அந்த பசியாய் இருக்கின்ற உணவு இல்லாமல் இருக்கின்றார்கள் என்று, பாலை நிலத்தில் இருக்கிறார்கள் என்று வருந்தி வழியில் அவர்கள் ஏதாவது மயக்கமுற முடியும் என்று அவர்களை எப்படி திருப்பி அனுப்புவது என்று சீடர்களுடன் பரிந்து பேசி உணவு கொடுக்க வேண்டும் என்று அந்த இரக்கத்தினால் உந்தி தள்ளப்படுகின்றார். நாம் உண்டு நாம் வேலை உண்டு என்று இருக்கின்ற உலகத்தில் மக்கள் தேவையில் அக்கறை கொண்டிருப்பது அவசியமாகும். யாராவது எப்படியாவது போகட்டும் என்று அவர்கள் போக்கிலே விட்டுவிடாமல், அவர்களை அனுப்பிவிடும் என்று நழுவி விடாமல் நாமே அவர்களுக்கு உதவுவோம் என்ற மனநிலை பெறுவோம். நம்மிடம் அவ்வளவு இருந்தால் செய்வோம், இவ்வளவு இருந்தால் செய்வோம் என்பதை விட இருப்பதை பகிர்ந்து வாழ்வோம். தேவையில் உதவுவது தான் உண்மையான உதவி. அதுதான் ஞாலத்தின் மிகப்பெரிய உதவி. இன்று அன்னைக்காக அன்னை மரியா பிறக்கும் போதே அவர் மீது பொழியப்பட்ட அருள் வரங்களில் முக்கியத்துவம். அன்னை மரியா அந்த மேலான இறை வரங்களை மதித்து நடந்த விதம், அன்னை மரியா தனக்களிக்கப்பட்ட இறை வரங்களை காத்து கொள்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகள். அன்னை மரியா பிறக்கும்போது அவர் பொழியப்பட்ட அருள் வரங்களில் முக்கியத்துவம். அன்னை மரியாவுக்கு கடவுளால் அருளப்பட்ட வரங்களில் முக்கியமானது அவர் தாயின் கருவிலேயே ஜென்ம வினை நீங்க உற்பவித்து அன்னை மரியாவை தவிர உலகத்தில் பிறக்கும் அனைத்து மனிதரும் முதல் பெற்றோரின் பாவ தீண்டுதலுடன் பிறக்கின்றனர். தந்தையாம் கடவுள் அவரை இறைவனுக்கு தாயாக தேர்ந்து கொண்டதாலும் கடவுள் அவர் மீது வைத்த அன்பினாலும் அவர் ஒரு கணமேனும் பாவத்திற்கும் பாவத்தை தூண்டும் பசாசுக்கு அடிமையாகி இறை கோபத்திற்கு ஆளாகி விடுவதை விரும்பவில்லை. எனவே அவர் கருவான கணமுதல் பாவத்தின் மாசின்றி காக்கப்பட்டு அவரது ஆன்மா அனைத்து அருள் வரங்களாலும் புண்ணியங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இறைவனின் ஆலயமாக விளங்கிய அன்னையின் உள்ளத்தில் சிறு பாவம் முதலாய் நுழைந்ததில்லை. எனவே இதையே நமது திருச்சபையின் திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் 1854 அன்னை மரியாவின் அமல உற்பவம் என்ற விசுவாச கோட்பாடாக அறிக்கையிட்டார். இதுவே அன்னை மரியாவுக்கு அளிக்கப்பட்ட பெரும் பேராகும். இந்த விசுவாச கோட்பாட்டை ஏற்று மதித்து இறுதி வரை அதை விசுவசித்து வாழ்வோம். அன்னை மரியா மாசின்றி உற்பவித்து மாசின்றி வாழ்ந்தவர் என்பது தான். அன்னை மரியா பாவமின்றி வாழ்ந்தபோது கடவுளுக்கு உகந்தவராக இருப்பதால் ஒருவேளை கடவுள் ஆண்டவரின் தாயாக இருப்பது அல்லது பாவ மாசின்றி உற்பவித்து மாசில்லாதவராக வாழ்வது என்னும் இரு வரங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்து கொள்ள அன்னையிடம் கேட்டிருந்தால் மரியன்னை தான் கருவான கணமுதல் பாவ மாசின்றி இறுதி வரை வாழ்வதையே தேர்ந்து கொண்டிருந்திருப்பார் என திருச்சபையின் தந்தையர் சிலர் எழுதி வைத்துள்ளனர். ஏனெனில் கன நேரத்தில் கூட கடவுளுக்கு விரோதமான பாவம் செய்ய நேர்ந்து அவரது சினத்துக்கு ஆளாவதை தனக்கு நேரிடக்கூடிய பேரிழப்பாக கருதும் தேவத்தாய் அதனை காட்டிலும் எந்த பெரிய நற்பேறு தனக்களிக்கப்பட்டிருந்தாலும் அதில் மகிழ்ந்திருக்க மாட்டார். ஆனால் மானிடரான நாம் எவ்வாறு வாழ்கிறோம்? அநேகர் பெரிய பாவங்கள் செய்துவிட்டாலும் அவற்றிற்காக மனம் வருந்தாமல் ஒப்புரவு அருட்சாதனத்தை பெறாமலும் வாழ்கின்றனர். எனவே அன்னை மரியாவை போல் நாமும் பாவத்தின் கொடுமையை உணர்ந்தவர்களாக அதற்கு மட்டுமே பயப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து உலகில் காணப்படும் மற்ற அனைத்து நன்மைகள் நற்பயன்களை காட்டிலும் பாவத்தின் தீமைகளை விலக்கி வாழ்ந்திடும் அருளையும் பரிசுத்த தனத்தையும் மட்டுமே உயர்வாக கருதி அவற்றில் நிலை கொண்டு வாழ்வோம். நமது அன்றாட வாழ்வில் நாம் நமது ஆன்ம எதிரிகளுடன் போர் புரிந்து கொண்டிருக்கின்றோம். நாம் தீயோனின் தாக்குதலுக்கு ஆளாகாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். மாசில்லா கன்னி மரியாவிடம் அவரது உதவியை நாடுவோம். நமது மன்றாட்டுகளை அன்னை மரியா என்று நமக்காக பரிந்து பேசி நாம் கேட்கும் உதவிகளை பெற்று தந்தருள்வார் என்று நம்புவோம்.
அன்பு இறைவா, இதோ இந்த நாளை எங்களுக்கு நல்லபடி ஆசீர்வத்தமைக்காக உமக்கு நன்றி. அன்னையோடு இணைந்து நாங்களும் ஜெபிக்க எங்களுக்கு வரம் தாரும். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.